உங்களால் 100 பேருக்கு உணவளிக்க முடியவில்லை என்றால் வெறும் ஒருவருக்காவது உணவளியுங்கள் என்று அன்னை தெரசா கூறியுள்ளார். இந்நாள் 5 ஆகஸ்ட் 2025 செவ்வாய்க்கிழமை இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு சிவன் பாதம் அடைந்த தெய்வ திரு குணசேகரன் ராமசாமி அவர்களின் எஸ்ஜி அன்னதானம் சேவா குழுவினர் அன்னதானம் வழங்குகிறார்கள். எஸ்ஜி அன்னதானம் குழுவை நிறுவிய முன்னோடிகளில் இருவரும் ஒருவர். தெய்வ திரு ஐயா குணசேகரன் ராமசாமி அவர்களின் ஆத்மா மோட்சமடைய பிரம்மசிவனை பிரார்த்தனை செய்கிறோம். அவரின் உடன்பிறப்புகள் மற்றும் குடும்பத்தினர் அனைவருக்கும் மற்றும் அவரது எஸ்ஜி அன்னதானம் சேவா குழு உறுப்பினர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் கடவுள் ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், மன நிம்மதி, அன்பு, சக்தி மற்றும் மகிழ்ச்சியை பொழியட்டும். நீங்கள் அனைவரும் அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் வாழ மற்றும் அன்பையும் அளித்திட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அவர் உங்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து அவருடைய வெளிச்சத்தில் உங்களை பாதுகாக்கட்டும். எண்களை பற்றி ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். ஒரு நேரத்தில் ஒருவருக்கு உதவுங்கள்.
மாதேவா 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 மாதேவா.
எப்போதும் உங்களுக்கு அருகிலுள்ள நபருடன் தொடங்குங்கள் என்று அன்னை தெரசா கூறியுள்ளார். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன். நன்றி.
சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. பல்லாயிரம் பூவின் வகைகளும் தொடுத்தே ஒரு மாலை துளசியும் தூவனருமுகையும் மாதேவா உனக்கே செந்தாமரை தாழும் சேர்த்து செங்கமல மாலை அதில் பல வில்வத்தின் இலைகள் சேர்த்திங்கு மாதேவா உனக்கே சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. ஆர்காலை எழுந்து வணங்கி அகல் தீனை எடுத்து சர்க்கரை நாரத்தை பறித்து மாதேவா உனக்கே அர்ப்பித்தேன் சுவைகள் பலதான் படைத்தேனே மாடப்பா. உன்னாமம் துதிக்க ஒன்றானோ மாதேவா உனக்கே. சோஜுகாதா ஹே சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. அற்பற்ற ஆசை துறந்து அன்றாடம் உனை வணங்கி சரணமும் அடையும் பொருள் நீயே மாதேவா தேவா.
இன்று காசி விஸ்வநாதன் கோவிலில் குணசேகரன் ராமசாமி அவர் நினைவால் இன்னைக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க. அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துள்ளோம். அவங்க எப்போதும் மகிழ்ச்சியாகவும் எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகிறோம். அவங்க எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.